Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Sunday special என்ன வாங்கியிருக்கோம்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஈவினிங் போய் சந்தைக்கு போயிட்டு இது மளிகை ஜாமான், அது மளிகை ஜாமான்ற சனிக்கிழமை போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து மத்தி மீன் வித்துச்சான். சரி வாங்கிட்டு வந்தாங்க ஈவினிங். இது வந்து சாட்டர்டே ஈவினிங் மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மிளகாத்தூள் போட்டு பெசரி எடுத்து வச்சுருவேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நாளைக்கு சண்டே லஞ்சுக்கு நம்ம சமைக்க போகிறோம். மத்தி மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தான். இப்போ இந்த மீனை எப்படி வாஷ் பண்ணுறேன்னா உப்பு நல்லா ஒரு கைப்பிடி அளவு நிறையாவே போட்டிருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு இந்த வாசனை இதெல்லாம் இருக்காது, மீனோட கவுச்சி வாடை இருக்காது. அதுக்காக தான் நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம அந்த உள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். நல்லா கழுவிட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டு பெசரி வைக்கும்போது நான் காட்டுறேன். பேசிக்கலாமா? மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்க்குறேங்க. அப்போ தான் வந்து இவ்வளோ மீனுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் எதுவுமே தெளிக்க வேண்டாம். நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயே வந்து அந்த கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ இதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கூட நம்ம நல்லா பெசரிக்கலாம். இல்லை தண்ணி கூட தெளிச்சுக்கலாம் ட்ரையாக இருந்ததுன்னா. இந்த குட்டி மீன் வந்து வறுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதிசயமாக கிடச்சதுங்க இந்த மத்தி மீன். இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. நாங்கள் எப்போவுமே பெரும்பாலும் சங்கரா, கிழங்கா இதுதான் வாங்குவோம். வஞ்சரம் எப்பயாவது தான் வாங்குவோம். ஸோ இது அதிசயமாக இன்றைக்கி கிடச்சிது சந்தையில். சரி வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டோம். அப்புறம் நாளைக்கு செஞ்சுக்கலாம், சண்டே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த அளவுக்கு மசாலா பெசரி வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து இந்த பாக்ஸில் அடுக்கிடலாம். கட் பண்ணி மசாலாலாம் பெசரி வச்சாச்சு. இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு மதியானம் குழம்பு வைக்கணும், பார்க்கலாம்.
Next day.
Hi friends, இன்னைக்கு வந்து சண்டே லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, சாட்டர்டே நைட்டே வந்துட்டு மீன் வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி இங்கே வச்சிருந்தேன் இல்லையா. ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ எடுத்து ஒன் ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் இந்த ஃப்ரோசன்லாம் போயிருன்றதுக்காக வச்சாச்சு. இப்போ வந்து வறுக்கிறதுக்கு தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஒலை வச்சு அரிசி போட்டிருக்கேன். மீன் வறுக்கும்போது இந்த மாதிரி மூடி வச்சு வறுத்தீங்கன்னா ரொம்ப நெடி இருக்காது, மேலே தெறிக்காது. இந்த டைல்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப அழுக்காகாது. அதுக்காக இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து நம்ம திருப்பிக்கலாம், ரொம்ப நெடியும் வராது. அப்புறம் இந்த பக்கம் ஒலை வச்சுருக்கேன், அரிசி களைஞ்சி ரெடியாக வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச மீன் வாஷ் பண்ணி வச்சோம்னா அது ரெடியாக இருக்குது. நல்லா பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ்க்கு அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதில் புளி ஊற போட்டிருக்கேன். இந்த தண்ணி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். ஸோ நல்ல ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இதுக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் ஆல்மோஸ்ட் வறுத்துட்டு இருக்கோம். சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. வறுத்துக்கப்புறம் பார்க்கலாம். மத்தி மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பழுத்த தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நம்மளுடைய ஆப்ஷன், எவ்வளோ வேணாலும் உரிச்சுக்கலாம், நறுக்கிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி மீன் வந்து நேற்றே வாஷ் பண்ணி எடுத்து வச்சது. ஃப்ரீசர்லேருந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கோம். அரிசி கழுவுன தண்ணியில் இப்போ கடாய் வச்சாச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். குழம்பு கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு பொரியணும், அதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்க்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக இருக்கும், நல்லா இருக்காது. பூண்டு, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நம்ம போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இருந்தாலும் அது வந்து ஒரு இனிப்பு சுவையை கொடுக்கும். அதுக்காக நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். அது நல்லெண்ணெய், வெந்தயம் இதெல்லாம் சேரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பாதி வதங்கிட்டு இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கும் போது உப்பு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போதான் வந்து குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும். நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்த உடனே நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து தேவையான தண்ணி ஊற்றிட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுட்டேன். நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். மீன் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மீன் குழம்பு நீங்களும் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதுவும் மத்தி மீன் குழம்பு சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் எல்லாம் சேர்த்தாச்சு. லேசாக ஒரு பரட்டு மட்டும் பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கரண்டி போட வேணாம். ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட மீனும் அருமையாக வெந்துருச்சு. சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து குட்டி மீன் வந்து ரொம்பவே ருசியாக இருக்குங்க. அதுவும் மத்தி மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், சாப்பிடாதவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் அருமையாக வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.